தமிழகத்தை ஆளும் திமுக அரசுக்கும் மத்தியில் ஆளும் பாஜக அரசுக்கும் இடையே தொடர்ச்சியாக பனிப்போர் நீடித்து வருகிறது. ஆளுநர்கள் மூலமாக தமிழக அரசை கட்டுப்படுத்த முயற்சிப்பதாகவும் அமலாக்கத்துறை, வருமான வரித்துறை உள்ளிட்ட விசாரணை அமைப்புகளும் மூலம் எதிர்க்கட்சிகள் ஆளும் மாநிலங்களை கட்டுப்படுத்த முயல்வதாகவும் குற்றம் சாட்டுகிறது. குறிப்பாக மத்திய அரசு நிதி ஒதுக்கீட்டில் தமிழகத்திற்கு பாரபட்சம் காட்டுவதாக திமுக மற்றும் அதன் கூட்டணி கட்சிகள் வெளிப்படையாக குற்றம் சாட்டி வருகின்றன. பேரிடர் நிதியை விடுவிக்கவில்லை, நூறு நாள் வேலை நிதி, கல்வி நிதி என பல்வேறு நிதிகளை விடுவிக்கவில்லை என்று குற்றம் சாட்டி வருகிறது. ஆனால் அனைத்து மாநிலங்களுக்கும் எந்தவித பாரபட்சமும் இன்றி நிதி ஒதுக்கீடு செய்யப்படுகிறது என்று மத்திய அரசு தரப்பில் விளக்கம் அளிக்கப்பட்டுள்ளது. அதே சமயம் மும்மொழி கொள்கையை ஏற்காததால் தமிழக அரசுக்கான கல்வி நிதி ரூபாய் இரண்டாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ரெண்டு கோடியை மத்திய அரசு நிறுத்தி வைத்தது தமிழகத்தில் கொந்தளிப்பை ஏற்படுத்தியது. கல்வி நிதியை விடுவிக்க மத்திய அரசுக்கு உத்தரவிட வேண்டும் என உச்சநீதிமன்றத்தில் தமிழக அரசு வழக்கு தொடர்ந்துள்ளது. இந்த நிலையில் மதுரையில் நேற்று திமுக தலைவர் மு க ஸ்டாலின் தலைமையில் அக்கட்சியின் பொதுக்குழுவில் பாஜகவுக்கு எதிராக எட்டு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. அவை தமிழ்நாட்டிற்கு தர வேண்டிய நிதியை தர மறுக்கும் ஒன்றிய அரசுக்கு கண்டனம், தமிழர்களின் மொழி உணர்வுடன் விளையாடாமல் இந்தி திணிப்பை கைவிடுக, கீழடி ஆய்வை மறுக்கும் தமிழ் விரோத ஒன்றிய பாஜக அரசுக்கு கண்டனம், ரயில்வே திட்டங்களில் தமிழ்நாட்டை புறக்கணிக்கும் ஒன்றிய பாஜக அரசுக்கு கண்டனம், சிறுபான்மையினர் உரிமைகளை பறிக்கும் நோக்கில் இஸ்லாமியர் சொத்துக்களை சூறையாடும் வக்பு திருத்த சட்டத்தை திரும்ப பெறுக, ஒன்றிய விசாரணை அமைப்புகளை தவறாக பயன்படுத்தும் ஒன்றிய பாஜக அரசுக்கு கண்டனம், Modi தலைமையிலான ஒன்றிய பாஜக ஆட்சியில் தொடரும் அநீதிகளுக்கு கடும் கண்டனம், அரசியலமைப்பு சட்டத்தை மதிக்காமல் உச்சநீதிமன்றத்தோடு மோதும் ஒன்றிய பாஜக அரசுக்கு கண்டனம் என்றும் தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. இதற்கு பதிலடி கொடுக்கும் விதமாக பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் நிதி விவகாரத்தில் மத்திய அரசு தமிழகத்தை வஞ்சிப்பதாக உண்மையில்லாத பரப்புரையை திமுக தொடர்ந்து மேற்கொள்கிறது. நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் சொன்னது போல இரண்டாயிரத்தி பதினான்கு முதல் வசூலிக்கப்பட்ட வரியை விட தமிழகத்திற்கு அதிகமான நிதியை மத்திய அரசு ஒதுக்கீடு செய்துள்ளது. கடந்த பதினொன்று ஆண்டுகளில் மட்டும் பத்து லட்சம் கோடி ரூபாய்க்கு அதிகமான நிதி பகிர்ந்தளிக்கப்பட்டுள்ளது என்று குறிப்பிட்டார். போலி இந்தி திணிப்பு நாடகத்தை எத்தனை நாட்களுக்கு நடத்துவீர்கள் என்ற கேள்வி எழுப்பிய நயினார் நாகேந்திரன் ஆயுத படை தேர்வில் தொடங்கி மருத்துவர் படிப்பு வரை தமிழில் கொண்டு வந்து தமிழை போற்றுகிறார் பிரதமர் Modi. மத்திய அரசை திமுக தனது அரசியல் தேவைகளுக்காக பழி சுமத்துகிறது என்று குற்றம் சாட்டினார். திருக்குறளை உலகமெங்கும் எடுத்து செல்லும் மத்திய அரசு கீழடி ஆய்வை மறுக்கிறது என்பது பொய்யான தகவல் என்றும் தெரிவித்த அவர், காங்கிரஸ் ஆட்சியில் தமிழக ரயில்வே துறைக்கு ஆண்டுக்கு ரூபாய் எட்நூறு கோடி மட்டுமே ஒதுக்கப்பட்டது. ஆனால் பாஜக ஆட்சியில் நடப்பு ஆண்டுக்கான பட்ஜெட்டில் ஏழு புள்ளி ஐந்து மடங்கு அதிகமாக ரூபாய் ஆறாயிரத்தி அறுநூத்தி இருபத்தி ஆறு கோடி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது என்றும் தெரிவித்தார். மேலும் அமலாக்கத்துறை, வருமான வரித்துறை ஆகியவை மத்திய அரசின் ஆளுகைக்குள் வராத சுயாதீனமான அமைப்புகள் என்பது திமுகவுக்கு தெரியாது என்ற அவர், திமுகவின் ஊழல்கள் குறித்து நியாயமான பதிவான புகார்களின் அடிப்படையில் விசாரித்தால் அவற்றை பழிவாங்கும் நடவடிக்கை என்பதா என்றும் கேட்டுள்ளார். திமுகவின் தீர்மானங்கள் உண்மையை எதிர்கொள்ள முடியாததன் வெளிப்பாடே ஆகும் என்றும், ஆட்சியின் தவறுகளை தீர்மானங்கள் மூலம் மறைக்க முயற்சி செய்தாலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மக்கள் தீர்ப்பு ஆணித்தரமாக இருக்கும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.